அபிஷேகம் எப்படி வருது? எப்படி கிடைச்சா அபிஷேகம்? அதை ரெண்டு நாளாக நம்ம பார்க்குறோம். முதல் நாள் பாவம், ரெண்டாவது நாள் சோதனை, அதில் எப்படி வெற்றி பெறுவது? அபிஷேகம் பெற்றுவிட்டால் இந்த வெற்றி நமக்கு எளிமையாக கிடைக்கும். அபிஷேகம் கிடைச்சிருச்சுன்னா, ஆவியானவருடைய வல்லமை எனக்கு கிடைத்து விட்டால் அவர் நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லிக் கொடுக்க போறார் இல்லையா? அப்ப ஆவியானவர் என்னெல்லாம் செய்வார்னு நான் முதல்ல ஒரு லிஸ்ட் போடுறேன். நான் லிஸ்ட் கையில் வச்சிருக்கிறேன். ஆவியானவர் எனக்கு கிடைத்து விட்டால் எனக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அது முதல்ல தெரிஞ்சுப்போம். அப்புறமா இந்த அபிஷேகம் எப்படி கிடைக்குது, நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னு நான் சொல்றேன். சரிங்களா? நம்பர் ஒன், யோவான் பதினாறு எட்டிலிருந்து பத்து. யோவான் பதினாறாவது அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வசனங்கள். சீக்கிரம் எடுங்கம்மா, ரொம்ப முக்கியம். முதல்ல அவர் வருவார். ஆவியானவர் வந்தார்னா முதல்ல அவர் எதை தெரியுமா சுட்டி காட்டுவாரு? அம்மா கவனிங்க, ஒருவரிடம் இருக்கிற பாவம் பற்றிய கருத்தை சுட்டி காட்டுவார். இந்த உலகம் கொண்டிருக்கிற கருத்து தவறு என்று சுட்டி காட்டுவார். அபிஷேகம் பெற்ற நபர்கள் பாவத்தை குறித்த சரியான அறிவை பெற்றிருப்பார்கள். எது பாவம் எது பாவம் அல்ல என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். யார் சொல்லிக் கொடுப்பா? ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பாரு. இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபையில பல பேர் சாதியை பின்பற்றுகிறார்களா இல்லையா? ஆமாவா இல்லையா? அது பாவமா இல்லையா? சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. அப்ப ஆவியானவருடைய அபிஷேகம் இருந்தா சாதி பார்ப்பது பாவம்னு ஆவியானவர் சொல்லி கொடுத்திருப்பார்ல, ஆமாவா இல்லையா? இன்னைக்கு பாருங்க, நிறைய பிரிவினை சபைகள்ல இந்த டாபிக்கை தொடவே மாட்டாங்க. சாதி என்கிற டாபிக்கை தொடவே மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் இல்லையா? நான் என்ன சொல்றேன், கிறிஸ்தவர்களுக்கு இது பொருந்தாதுன்ற, அவ்வளவுதான். மற்றவங்க பின்பற்றுறாங்க பின்பற்றல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. யாருக்கு சாதி பொருந்தாது? கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தாது. கிறிஸ்தவர்கள் சாதி பார்த்தா அது பாவம். அப்ப ஆவியானவருடைய அபிஷேகம் இருந்தா அவர் என்ன சொல்லி கொடுத்திருப்பார்? முதல்ல, ஏய் இது பாவம் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, சொல்லியிருப்பாரா இல்லையா? ம், நான் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் இருக்கிற பாவத்தை ஆவியானவர் என்ன பண்ணுவாரு? சுட்டி காட்டுவாரா இல்லையா? ஆமாவா இல்லைங்களா? இன்னைக்கு பணம் அப்படியே கோடி கோடியா சேர்த்து வச்சுட்டு அபிஷேகம் பெற்றவர்களாக ஒரு சிலர் வந்து பேசுறாங்கல்ல, கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் அபிஷேகம் பெற்றவர்களை போல பேசுகிறார்களே. பிரியமானவர்களே, அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சிங்களே, அதெல்லாம் பாவம் இல்லையா? அது ஆவியானவர் உங்களுக்கு சுட்டி காட்டலையா? சுட்டி காட்டலையா? தவறான விஷயங்கள் எல்லாம் செய்யும் பொழுது ஆவியானவர் பாவத்தை சுட்டி காட்டுவார் இல்லையா? அப்ப அதை பத்தி யாருமே பேசுறது இல்ல, புரியுதுங்களா? அப்ப ஆவியானவர் ஒருவரிடம் இருக்கிறார் என்பதை எதை வைத்து அறிந்து கொள்ள முடியும்? எது பாவம் என்கிற சரியான அறிவு புரிதல் அவர்களுக்கு இருக்கும்.